இயக்குனர் Atlee இயக்கத்துல தமிழ் சினிமாவில் ஒரு சில படங்கள் மட்டுமே வெளியானாலும் அத்தனை படங்களுமே பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றது. குறிப்பாக விஜய் சாரை வைத்து இவர் இயக்கிய பிகில், மெர்சல், தெறி அப்படின்ற 3 திரைப்படமுமே தளபதி விஜய் அவர்களுடைய சினிமா கரியர்ல அதிக வசூல் செய்த திரைப்படமாக அமைஞ்சது. ஆகையால Atlee அவர்களுக்கும் தளபதி விஜய் அவர்களுக்குமே ஒரு நல்ல உறவு இருக்கு. எந்த மேடை ஏறினாலுமே இயக்குனர் Atlee அவர்கள் இதற்கு தளபதி விஜய் அண்ணா தான் காரணம் அப்படின்னு பெருமையுடனும் கர்வத்துடனுமே தெரிவிப்பார். அது போல பாத்தீங்கன்னா சமீபத்துல கூட இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. அந்த மேடையில கூட தளபதி விஜய் அவர்களை விட்டு கொடுக்காமல் இதற்கு என் அண்ணாவும் ஒரு காரணம் அப்படின்னு பேசியிருந்தார். ஸோ அட்லியுடைய ஆரம்ப காலகட்டங்கள்ல தளபதி விஜய் அவர்கள் ரொம்பவே பக்கபலமாக இருந்தது மட்டுமல்லாமல் ஊக்கமளிக்கும் வகையில நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காராம். இதை நான் பல மேடைகள்ல Atlee அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ ஆகையால இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு. ஸோ Atlee அவர்கள் தமிழ் சினிமா தாண்டி தற்போது பாலிவுட் வரை சென்று விட்டாரு. ஸோ பாலிவுட்ல போன முதல் திரைப்படமே 1000 கோடிகளுக்கு மேல வசூல். அதுவும் பாலிவுட்டுடைய சூப்பர் ஸ்டாரான நம்ம ஷாருக் கான் அவர்களை வைத்து இப்படி ஒரு திரைப்படத்தை யாராலுமே கொடுக்க முடியாது அப்படின்ற அளவிற்கு Atlee அவர்கள் அங்கேயும் கை தேர்ந்து விளங்கியிருக்காரு. ஆகையால அட்லிக்கு தற்போது இந்திய மார்க்கெட்லேயே ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் கிரியேட் ஆகியிருக்கு. இந்த நிலையில தற்போது Atlee அவர்கள் சமீபத்துல தளபதி விஜய் அவர்களை மீட் பண்ணியிருக்காரா. ஸோ மீட் பண்ணது மட்டுமல்லாமல் இந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வரை நீடித்துள்ளதாக சொல்லப்படுது. சமீபத்துல நடந்த கரூர் சம்பவம் பற்றியும் தளபதி விஜய் அவர்களுடைய அடுத்த படம் பற்றியுமே பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கா. ஸோ தன்னுடைய சப்போர்ட்டை Atlee அவர்கள் நேரில் வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு கொடுத்துள்ளார் அப்படின்ற இந்த தகவல் சமூக வலைதளங்கள்ல படு வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.